ஆயிஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த செய்தி மிக முக்கியமான செய்தி. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பணியிலிருந்து வட்டார கல்வி அலுவலராக பதவி உயர்வு மூலம் நியமனம் செய்ய தகுதி வாய்ந்தோர் இறுதிப்பட்டியல் வெளியிடப்பட்டது. அதன் பிறகு பதவி உயர்வு கலந்தாய்வு குறித்து அறிவிப்பு வெளியிடுதல் தொடர்பாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி குறிப்பு நாம் பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம். இந்த வட்டார கல்வி அலுவலர் பதவி உயர்வு கலந்தாய்வு பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பதினோரு மணிக்கு எமிஸ் இணையதளம் மூலம் நடந்து முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி என்ன இதை நாள் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாறு. இன்றைக்கி ஜூன் பதினாறில் இந்த தகவல் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். பதினாலாம் தேதி கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சது. இந்த கவுன்சிலிங்கில் எத்தனை பேர் முன்னுரிமை கொடுத்துருந்தாங்கன்னா ஒன்று முதல் நூற்றி எழுபத்தைந்து வரை இடம்பெற்றுள்ள அனைத்து நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களும் இக்கலந்தாய்வில் தவறாமல் கலந்து கொள்ள அறிவுறுத்துமாறு மாவட்ட கல்வியாளருக்கு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சரி, நூற்றி எழுபத்தஞ்சு பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த நூற்றி எழுபத்தஞ்சு பேர் கலந்துக்கிட்டதில் எத்தனை பேருக்கு பதவி உயர்வு கிடைச்சுன்னு பார்க்கலாம். இதோ இருக்குது, கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாற்பத்தி மூன்று தலைமை ஆசிரியர்களுக்கு வட்டார கல்வி அலுவலராக பதவி உயர்வு. இதில் நாம் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நடுநிலை பள்ளிகளில் இருக்கிற நாற்பத்தி மூணு தலைமை ஆசிரியர்கள் வட்டார கல்வி அலுவலராக மாறிட்டாங்க, பிஓ மாறிட்டாங்க. அப்போ நாற்பத்தி மூணு நடுநிலை பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடம் இல்லை என்பது நமக்கு நல்லா தெரியுது. அப்போ நான் நாற்பத்தி மூணு தலைமை ஆசிரியர்கள் இல்லை என்றால் அப்போ நாற்பத்தி மூன்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்குது. அதானே உண்மை. பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து இப்போ ப்ரொமோஷன் கொடுக்கணும். தமிழ்நாடு அளவில் நடுநிலை பள்ளிகளில் இருக்கிறவங்க பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணும், இல்லை தொடக்கப்பள்ளியில் இருக்கிற தலைமை ஆசிரியர்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணும். எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் நாற்பத்தி மூன்று பணியிடங்கள் காலியாக இருக்குன்றது மட்டும் நமக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே உங்களுடைய கருத்தை இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடலாம். இந்த சேனலில் வருகின்ற தகவல்கள் உண்மையாக இருக்குது, நேர்மையாக இருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணும்னா Aayesha Teachers Family சேனலை வந்து லெஃப்ட் சைடில் வச்சுக்கிட்டு ரைட் சைடில் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை எஜுகேஷன் சேனலையும் லிஸ்ட்டு பண்ணுங்கள். எந்த சேனலில் எவிடன்ஸோட அதிகப்படியான தகவல்கள் நேர்மையாக கொடுக்கப்படுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விடவும் முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியப்படுத்தலாம். இந்த சேனலில் வர தகவல் எவிடன்ஸோட ஊர்ஜிதமாக கணிச்சு தான் கொடுக்குறாங்க அப்படின்றதே உங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லலாம். மீண்டும் இது போன்ற தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha Teachers Family, யாதும் ஊரே யாவரும் கேளீர். மறக்காமல் உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். நாற்பத்தி மூணு காலி பணியிடம் இருக்கா இல்லையா?